Welcome to Levi Properties YouTube channel. இன்னைக்கு லேவி ப்ராப்பர்ட்டி சார்பா பொத்தையடி பக்கத்துல இருக்கிற ஒரு பதினாலு சென்ட் தென்னந்தோப்பு பத்தி தான் நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டு மனைகள், தென்னந்தோப்புகள், வீடுகள் நாங்க இதுல ரிவ்யூ பண்ணுவோம். கான்டாக்ட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், உங்களுக்கு லாபமா இருக்கும். சரி, இந்த லேண்டை பார்த்தோம். இப்போ நீங்க பாக்குறதா பதினாலு சென்ட். இது வெறும் நாலு அடி பாதையில அமைஞ்சிருக்கு. ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு இருபது மீட்டர் தூரத்துல நான்கு அடி பாதையில அமைஞ்சிருக்கு. மொத்தம் பதினாலு சென்ட் தென்னை மரம். இதுல வந்து ஒரு பதினஞ்சு தென்னை மரம் நட்டுருக்கு. முதல் பெரிய மரங்கள் தான் இருக்குது. இந்த இடத்துல இருந்து அந்த பொத்தையடி ஃபோர் வே ரெண்டாவது விலையில தாண்டி தான், ரெண்டு தோட்டம் தள்ளி தான் ஃபோர் வே போயிட்டு இருக்கு. இது மொத்தம் பதினாலு சென்ட். நல்ல ஒரு தண்ணி வசதியான இடம். ஏன்னா பக்கத்துல போய் தள்ளி தான் ஒரு குளம் இருக்கு, பாசன குளம் இருக்கு. அதுல இருந்து தண்ணி எப்பவும் இந்த கால் பாதையில வந்துகிட்டு இருக்கும். நல்ல ஒரு அருமையான இடம். ரோட்ல இருந்து ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. நாலு அடி ரெக்கார்டிக்கலா உள்ள பாதை. இந்த இடம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ண. நாங்க இதுல டிஸ்கிரிப்ஷன்ல எங்க மொபைல் நம்பரை கொடுத்துருக்கோம். நீங்க கான்டாக்ட் பண்ண நான் ஓனரை மீட் பண்ண வைக்கலாம். ரொம்ப நல்ல இடம். விலை குறைவு தான். சென்ட் ஒண்ணுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேக்குறாங்க. பேசி பாத்துக்கலாம். இது இடம் வேணும் அப்படின்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி. Thanks for வாட்சிங் Levi Properties YouTube channel.